வரி மட்டுமே 55,000 கோடி அரசு வசூலிக்கிறது என்றால் அந்த நிறுவனங்களுக்கு எவ்வளவு தொகை போகும்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ திமுக தங்களுடைய ஆலைகளுக்கு வந்து அதிக வருமானம் வருகிறது என்பதற்காக அதிக சாராயத்தை டாஸ்மாக்ல விற்கிறாங்க. அதே போல வந்து இன்னைக்கு வந்து இந்த கள்ளச்சாராயத்தின் பின்னணியிலும் திமுக எம்எல்ஏவோ எம்பியோ இருப்பார் அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு இருக்கு. கள்ளக்குறிச்சியில வந்து இந்த Kallacharayam காய்ச்சி விட்டுறது யார் அப்படிங்கிறத வந்து பாரபட்சமின்ற உண்மையான விசாரணை நடக்கும் பொழுது அதன் பின்னணியில் நிச்சயமாக ஆளுங்கட்சியின் ஆதரவும் அன்பும் இருக்கும். ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அவர்களுக்கு விரைவாக வருமானம் வேண்டும், குறுக்கு வழியில வந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்காக இது போன்ற செயலை ஊக்குவிச்சுதான் இன்னைக்கு இந்த நிலைமையில போய் நிக்கிறோம். மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருந்தால், அவர்கள் போதையில் இளம் வயதிலேயே செல்லாமல் இருந்தால் பல சாதி ரீதியான குற்றங்கள் குறைக்கப்படும், முழுமையாக நீக்கப்படலாம். இந்து மதம் அடையாளம் எதுவும் இருக்கக்கூடாது என சொல்ல தெரிந்த
இல்ல, ஒரு chandru கொடுத்திருக்கிறதுல வந்து சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதிய அடையாளங்கள் எதுவுமே மனசுக்குள்ள வந்துடக்கூடாது, மத அடையாளங்கள் எதுவுமே இந்த பிஞ்சு மனசுல நஞ்சியா வந்துடக்கூடாது அப்படிங்கறத ஒரு சாராம்சம் தான் அதுல இருக்கு.
அதுக்கு வந்து போதுமான கல்வி தேவை.
அப்போ அவர் சொல்றதை பார்த்தா சரியா தானே இருக்குது.
மாணவர்களை சாதி வேற்றுமை என்பது கொடுமையான செயல், அனைவரும் சமம் என்ற கருத்துக்களை எடுத்து சொல்லி மாணவர்களை நல்வழிப்படுத்த வந்து பள்ளிக்கூடங்கள் முயல வேண்டும். பள்ளிகளில் உள்ள சாதிய பெயர்களை நீக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. அப்போ அதே கேள்வி வந்து பள்ளிகளில் உள்ள கடவுள் பெயரை நீக்குங்க.
ஆமா,
பள்ளிகளில் உள்ள பல சிறுபான்மை அமைப்புகள் நடத்துற பள்ளிகள்ல அதன் பெயரை நீக்கிவிட்டு சும்மா பள்ளி
அந்த கயிறு வந்து ஜாதிய அடையாளமா மாறும்போதுதான் அது பிரச்சனைக்குரிய விஷயமாவே மாறுது.
அப்படி சொல்ல முடியாது. வேற வேற காரணங்கள் கட்டலாம் இல்லையா? கருப்பு கயிறுங்கிறது பொதுவா கட்டுறாங்க, எல்லா கோவிலையும் கட்டுறாங்க.
ஆமா.
ஒரு சில கோயில்ல மஞ்சள் கயிறு கட்டுறாங்க, பச்சை கயிறு கட்டுறாங்க. ஸோ அதை வந்து ஜாதியை தாண்டி அந்தந்த கோவிலுக்கு ஒரு முறை இருக்கு, அங்க போய் கட்டுறாங்க. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் கட்டிக்கொள்வது. தனியார் பள்ளி அரசு பள்ளிகள் ஒப்பிடும் பொழுது அரசு பள்ளிகளில் அதிகமா வந்து பிரச்சனை வருது. ஏன்னா அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு சமத்துவத்தை கற்றுக் கொடுக்கும் பொறுப்பை அந்த ஆசிரியர்கள் சரியா செய்யறதில்லை. அரசு அதற்கான முயற்சி எடுக்கணுமே ஒழிய ஏதோ ஒரு சில இடத்துல நடக்கும் பிரச்சனை ஒட்டுமொத்தமாக அந்த முறையே தவறு என்பது வந்து இந்து மதத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதல்.
குறிப்பாக இந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் chandru அவர்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்தவர். அதனால வந்து கம்யூனிஸ்ட் வந்து இது ஒரு அரசியல் கட்சியாக தன்னைத்தானே கம்யூனிஸ்டாக நினைத்து கொண்டு எழுதிய ஒரு அறிக்கையாக நம்ம பார்க்க முடிகிறதே ஒழிய, இது ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயங்களை சரியான வழியில் நடத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் கொண்டு வந்ததா தெரியல.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க ஒரு பாஜக பிரமுகர் selvakumar சார், வணக்கம்.
வணக்கம் பிரபா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் பிரபா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்குள்ளேயே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். இப்போ சமீபத்துல தொடர்ந்து ஒரு 2 நாளா ரொம்பவே தமிழகம் முழுக்க முக்கியமா பேசப்பட்டு பரபரப்பா பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து Kallacharayam விஷயம். கள்ளச்சாராயத்தை தான் இறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் செய்திகள் எல்லாம் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. மக்கள் சொல்ற செய்திகள் எல்லாமே அப்படிதான் வந்துட்டு இருக்கு. ஊடகங்கள் மூலியமா அப்படி வந்துட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய கலெக்டரும் எஸ்பியும் இது வந்து Kallacharayam இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே தகவல் கொடுத்திருக்காங்க. பிரஸ் மீட்லயுமே சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே என்னதான் சார் நடந்திருக்கு?
இது வந்துங்க, இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு போதையை வைத்து மனிதனிடம் எவ்வளவு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் ஒரு ஒரு துறையில இறங்குறாங்க. டாஸ்மாக் மூலம் விற்கிற சாராயத்தின் வரி வருவாயை வந்து 34,000த்துல இருந்து இன்னைக்கு 56 வரைக்கும் அதிகப்படுத்திருக்காங்க. ஆக டாஸ்மாக்ல விற்பனை 50% மேல அதிகமாயிருக்கு. இப்ப வந்து சமீபத்துல வந்து ஜாஃபர் அப்படிங்கிற ஒரு குற்றவாளியை வந்து டெல்லி வந்து போதைப்பொருள் தடுப்பு போலீஸ் வந்து நம்ம கைது பண்ணிருக்காங்க. ஜாஃபர் சாதிக் அவன் வந்து பல ஆயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளை வந்து கடத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி. நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு காலத்துல வந்து சாஃப்ட்வேர் ஏற்றுமதிக்கு பெயர் பெற்றது. அதன் பிறகு உற்பத்தி பண்ணி நம்ம கார்ல ஏற்றுமதி பண்ணோம். இன்னைக்கு வந்து போதைப் பொருளை வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்த நெட்வொர்க்ல வந்து மிக முக்கியமான நபராக ஜாஃபர் சாதிக் கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் பிணை கிடைக்கல. அவர் வந்து ஆளுங்கட்சியினர் பல முக்கிய பிரமுகர்களும் நெருங்கிய பழக்கத்தில் இருந்திருக்காரு. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவரிடமும் அவருடைய மனைவியிடமும் வந்து படமெல்லாம் எடுத்திருக்காங்க. பட்ஜெட் வந்து இவர் வந்து ஸ்பான்சர் பண்ணி படம் எடுத்ததா சொல்றாங்க. இப்போ இயக்குனர் அமீர் அவருடைய திரைப்படம் எடுப்பதற்கு கூட ஜாஃபர் சாதிக்கு தான் ஃபண்டிங் பண்ணாருன்னு சொல்றாங்க. ஸோ ஆக வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து செயற்கை போதை எனப்படும் போதைப் பொருட்களை வந்து கடத்தி அதை வந்து ஏற்றுமதி செய்த நெட்வொர்க் வந்து நீங்க கையில கிடைச்சிருக்கு. இப்போ வந்து மூன்றாவது வகையாக Kallacharayam. சென்ற ஆண்டு மே மாதம் இதே போல செங்கல்பட்டு மாவட்டத்துல வந்து 30க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து Kallacharayam வந்து குடிச்சு இறந்தாங்க. அப்ப முதல்வர் என்ன சொன்னாரு? நாங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அடுக்குவோம், இனிமேல் தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவுகளை இல்லாத நிலையை கொண்டு வருவோம் அப்படின்னு எல்லாம் சொன்னார். ஆனா வந்து ஒரு வருடம் கூட ஆகல, இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட வந்து 38 நபர்கள் இதுவரை வந்து நேற்று காலை முதல் இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இதுவரை வந்து 38 பேர் இறந்துட்டதா சொல்றாங்க. இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகலாம். ஏன்னா 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்னும் சிகிச்சையில இருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? தமிழகத்துல வந்து மதுவிலக்கு துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறையோட நோக்கமே குடிப்பழக்கத்திலிருந்து மக்களை மீட்டு கொண்டு வருவது, போதை பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவது, இதுதான் அவனோட துறையோட நோக்கம். ஆனா அந்த துறை என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா டாஸ்மாக் மூலமா சாராய விற்பனை அதிகரிக்கிறாங்க. ஏன் விற்பனை அதிகரிக்க வேண்டும்? அப்படி அதிகரித்தால்தான் திமுகவினர் நடத்தும் சாராய ஆலைகளுக்கு கூடுதல் வருவாய். வரி மட்டுமே 55,000 கோடி அரசு வசூலிக்கிறது என்றால் அந்த நிறுவனங்களுக்கு எவ்வளவு தொகை போகும்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ திமுக தங்களுடைய ஆலைகளுக்கு வந்து அதிக வருமானம் வருகிறது என்பதற்காக அதிக சாராயத்தை டாஸ்மாக்ல விற்கிறாங்க. அதே போல வந்து இன்னைக்கு வந்து இந்த கள்ளச்சாராயத்தின் பின்னணியிலும் திமுக எம்எல்ஏவோ எம்பியோ இருப்பார் அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு இருக்கு. இப்போ சென்ற முறை வந்து செங்கல்பட்டில் நடந்த பொழுது அப்போதைய மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான செஞ்சி மஸ்தான் அவரும் மிக முக்கிய குற்றவாளி. இந்த கள்ளச்சாராயத்தை யார் விற்பனை செய்தார்களோ அந்த குற்றவாளி மருவூர் ராஜா, இவரும் நெருக்கமாக நின்று எடுத்துக்கொண்ட பல போட்டோக்களை வந்து சமூக வலைத்தளத்துல பரவச்சு. அதே போல இந்த குற்றங்கள் பின்னணியில் கள்ளக்குறிச்சியில வந்து இந்த Kallacharayam காய்ச்சி விட்டுறது யார் அப்படிங்கிறத வந்து பாரபட்சமின்ற உண்மையான விசாரணை நடக்கும் பொழுது அதன் பின்னணியில் நிச்சயமாக ஆளுங்கட்சியின் ஆதரவும் அன்பும் இருக்கும். ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அவர்களுக்கு விரைவாக வருமானம் வந்து குறுக்கு வழியில வந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்காக இது போன்ற செயலை ஊக்குவிச்சுதான் இன்னைக்கு இந்த நிலைமையில போய் நிக்கிறோம். முதல்வர் வந்து இது முதல்வரின் முழுக்க முழுக்க தோல்வி. இப்போ வந்து நேற்று அமைச்சர்களே போய் என்ன பேட்டி தர்றாங்க அப்படின்னா, காவல்துறை கண்டுக்காம விட்டுட்டாங்க, காவல்துறை தோல்வியால் தான் இவ்வளவு பேர் வந்து Kallacharayam இருந்து இறந்திருக்கதா சொல்றாங்க. அப்ப அந்த காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கிறத அவரே சொல்றார். ஸோ அப்போ இது முதல்வரின் தோல்வி. முதல்வருக்கு கீழ் பணிபுரியும் காவல்துறை இயக்குனர், மாநில காவல்துறை டிஜிபி, அவருடைய தோல்வியை தான் நம்ம பார்க்கணும். உளவுத்துறையின் ஒட்டுமொத்த தோல்வி.
இத்தனை பேருக்கு ஒரு நாளை குடிச்சு இறந்துருக்காங்க அப்படின்னா வழக்கமாக இந்த கள்ளச்சாராய நெட்வொர்க் எவ்வளவு பெருசு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். எத்தனை இடத்துல காய்ச்சுறாங்க அப்படிங்கிறது அந்த அரசுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மூலம் தினசரி பயன்படுத்துவோர் எண்ணிக்கை எவ்வளவு, இதெல்லாமே வந்து கண்டறிந்து தடுக்க தவறிய உளவுத்துறையின் தோல்வி. அதுவே நம்ம பார்த்தோம்னா உளவுத்துறையும் முதல்வரின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. முதல்வரின் ஒட்டுமொத்த தோல்வியாக தான், தோல்வியின் அடையாளமாக தான், தோல்வியின் சோக சின்னமாக தான் கள்ளக்குறிச்சி துயர சம்பவம் இன்னைக்கு இருக்கு.
சார், நீங்க சொல்லும் போதே ஒரு வேறுபட்ட கருத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே சார் இருக்கு. என்ன அப்படின்னா, இது வந்து நேரடியா ஆளுங்கட்சியுடைய அரவணைப்புலதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதே நேரத்துல உளவுத்துறையுடைய தோல்வின்னு சொல்றீங்க. ஆளுங்கட்சி இதுல தலையிட்டு இருந்தா இது வந்து உளவுத்துறை கண்டுக்காம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா கூட இருக்கலாங்க சார். இது வந்து அவங்களுக்கு தெரியாம இது எப்படி சார் நடந்திருக்கும்? உளவுத்துறைக்கோ இல்ல அந்த மாவட்ட எஸ்பிக்கோ தெரியாம இது எப்படி நடந்திருக்கும்?
உளவுத்துறை வந்து நமக்கு வந்து சாதாரண சமூக வலைதளத்துல வந்து ஒரு திமுகவுக்கு எதிராக பதிவு செய்தால் அவர்களை தனிப்படை அமைத்து தேடி தேடி கைது பண்றாங்க. இது போன்ற சமூக குற்றங்கள், சமூக பெருங்குற்றங்கள், சமூக துரோகம் நடக்கும் பொழுது அதை எப்படி உளவுத்துறை வந்து கைவிட்டாங்க, எப்படி வந்து அவர்களுக்கு தெரியாமல் நடந்தது? இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிகள் தலையீடு இருந்தால் ஒழிய காவல்துறை அமைதியாக இருந்திருக்காது. இது ஆளுங்கட்சியும் காவல்துறையும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டு முயற்சியாக தான் இந்த கள்ளச்சாராய விற்பனையை கண்டுக்காம விட்டுருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த கள்ளச்சாராய சாவுக்கு ஆளுங்கட்சி தான் காரணம். இதற்கு வந்து அரசு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். வெறும் வந்து ஒரு எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்றதாலோ, மாவட்ட ஆட்சியரை இடம் மாற்றம் செய்வதாலோ, தமிழக முதல்வரோ மதுவிலக்குத்துறை அமைச்சரோ இந்த பாவத்திலிருந்து தங்களை காத்து கொள்ள முடியாது. நிச்சயமாக இன்னும் கடுமையாக இன்னும் வந்து அந்த அமைச்சரோட பதவியை வந்து டிஸ்மிஸ் பண்ணும். இதுக்கு வந்து ஒட்டுமொத்தமா காவல்துறை மாநில டிஜிபியை வந்து பொறுப்பேற்றுக்கணும். அப்பதான் வந்து இனிமேல் இது போன்ற சம்பவம் நடக்காமல் நம்மால் தடுக்க முடியும். சென்ற முறை நடந்த பொழுது இருந்த டிஜிபி வேற, சைலேந்திரபாபு அவர்கள் இருந்தாங்க. இந்த முறை வந்து வேற டிஜிபி இருக்கார். ஸோ ஆள் காவல்துறை மாறினாலும் ஆட்சி வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் வந்து முழு ஆதரவு தருவதால் தான் இவ்வளவு கள்ளச்சாராய விற்பனை ஆயிட்டு இருக்கு.
சரி, ஓகே சார். இதேமாதிரி Kallacharayam விஷயம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. அதை கிட்டத்தட்ட சொல்ல போனா வட தமிழகத்துல இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. தென் தமிழகத்துல முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு ஜாதி கலவரம், ஜாதி பிரச்சனை, இன்டர்காஸ்ட் மேரேஜ், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனா கம்யூனிஸ்டுடைய அலுவலகம் வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க, இன்டர்காஸ்ட் மேரேஜ் என்னவா பிரச்சனை இல்லை. அது உண்மையான பின்னணியில நடந்தது, பேரம் பேசப்பட்டதெல்லாம் அப்படிலாம் சொல்றாங்க. உண்மையில அது பின்னாடி என்ன நடந்திருக்குது?
இந்த கம்யூனிஸ்டை பொறுத்தவரை சமூகத்தில் சாதி பிளவுகளை இன்னும் பெரிதாக்கி அதை வந்து ஒரு மக்களை பதட்டமாக வைத்து அதன் மூலம் அரசியல் செய்ய நினைக்கும் இழிவான செயலை தான் கம்யூனிஸ்ட் செஞ்சிருக்காங்க. இது வந்து 2 பேர் வந்து கம்யூனிஸ்ட் அலுவலகத்துல வர்றாங்க. இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? காவல்துறைக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஒருவேளை அவர்கள் காவல் நிலையத்தில் திருமணம் செய்திருந்தாலும் கூட பரவாயில்ல. கம்யூனிஸ்ட் நிலையங்கள், கம்யூனிஸ்ட் அலுவலகம் வந்து இன்னைக்கு வந்து கட்சியா வந்து அந்த கட்சியை அழிந்துகிட்டே வருது. ஏதோ கூட்டணியில் இருப்பதால வந்து 2-3 எம்பிக்கள் ஜெயிக்கிறாங்க இந்தியா முழுவதும் நான் சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு கட்சி திருமண தகவல் மையமாக, திருமணத்தை நடத்தி வைக்கும் கல்யாண மண்டபமாக ஏன் மாறணும்? ஒரு அரசியல் கட்சிக்கு இது தேவையில்லாத வேலை. அதே சமயம் இப்போ வந்து நம்ம நீதிபதி chandru அறிக்கை கொடுத்திருக்காங்க. அவரோட அறிக்கையை நம்ம பார்க்கும் பொழுது அது முழுக்க முழுக்க இந்து மத வெறுப்பு, எப்ப இந்து மதத்தின் ஒட்டுமொத்த அடையாளத்தையும் அழித்து விட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து எழுதப்பட்ட அறிக்கையை தான் நான் பார்க்கிறேன். பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது. அப்ப அந்த மாதிரி வந்து எந்தெந்த வந்து இந்து மதத்தின் அடையாளத்தை மட்டுமே எழுதியிருக்காரு. ஏன் மற்ற மதங்களை பற்றி ஏன் அவர் எழுதவில்லை? இந்து மதம் அடையாளம் எதுவும் இருக்கக்கூடாது என சொல்ல தெரிந்த
இல்ல, இப்போ ஒரு chandru கொடுத்திருக்கிறதுல வந்து சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதிய அடையாளங்கள் எதுவுமே மனசுக்குள்ள வந்துடக்கூடாது, மத அடையாளங்கள் எதுவுமே இந்த பிஞ்சி மனசுல நஞ்சியா வந்துடக்கூடாது அப்படிங்கறத ஒரு சாராம்சம் தான் அதுல இருக்கு.
அதுக்கு வந்து போதுமான கல்வி தேவை, போதுமான விழிப்புணர்வு மாணவர்கள் மத்தியில் தேவை.
அப்போ அவர் சொல்றதை பார்த்தா சரியா தானே இருக்குது.
மாணவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். மாணவர்களை ஜாதி வேற்றுமை என்பது கொடுமையான செயல், அனைவரும் சமம் என்ற கருத்துக்களை எடுத்து சொல்லி மாணவர்களை நல்வழிப்படுத்த வந்து பள்ளிக்கூடங்கள் முயல வேண்டும். இந்த ஜாதி இருக்கிற ஊர்ல இந்த ஜாதியில வந்து ஆசிரியர்கள் வரக்கூடாது, ஆசிரியர்கள் வந்து இந்த ஜாதியில வந்து வேற இடத்துல போகக்கூடாது அப்படின்னு போற சட்டம் எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது. நடைமுறைக்கு வந்து நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? அப்ப ஜாதியை பார்த்து அவர் எந்த பள்ளியில் வேலை செய்யலாம், வேலை செய்ய முடியக்கூடாது அப்படிங்கறத எப்படி முடிவெடுக்க முடியும்? இது எப்படி ஒரு சமத்துவமா இருக்க முடியும்? இப்போ வந்து அவர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் அவர் சார்ந்த சமூகம், அவர் சார்ந்த சாதியினர் ஒரு பகுதியில் அதிகமாக இருந்தால் அந்த பகுதியில் அவர் வேலை செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அது போல வந்து பொட்டு வைக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. கயிறு வந்து இன்னைக்கு வந்து எல்லா கோவில்களையும் பல்வேறு காரணங்களுக்காக ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில வந்து நம்ம கயிறு கட்டுறோம்.
அந்த கயிறு வந்து ஜாதிய அடையாளமா மாறும்போதுதான் அது பிரச்சனைக்குரிய விஷயமாவே மாறுது.
அப்படி சொல்ல முடியாது, வேற வேற காரணங்கள் கட்டலாம் இல்லையா? கருப்பு கயிறுங்கிறது பொதுவா கட்டுறாங்க.
ஆமா.
எல்லா கோவிலையும் கட்டுறாங்க. ஒரு சில கோயில்ல மஞ்சள் கயிறு கட்டுறாங்க, பச்சை கயிறு கட்டுறாங்க. ஸோ அதை வந்து ஜாதியை தாண்டி அந்தந்த கோவிலுக்கு ஒரு முறை இருக்கு, அங்க போய் கட்டுறாங்க. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் கட்டிக்கொள்வது. இப்ப ஜாதி கயிறு இருந்தால் மட்டும்தான் போராட்டம் வருமா? எல்லா பள்ளிக்கூடங்களும் இருக்கு. தனியார் பள்ளி அரசு பள்ளிகள் ஒப்பிடும் பொழுது அரசு பள்ளிகளில் அதிகமா வந்து பிரச்சனை வருது. ஏன்னா அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு சமத்துவத்தை கற்றுக் கொடுக்கும் பொறுப்பை அந்த ஆசிரியர்கள் சரியா செய்யறதில்லை. அரசு அதற்கான முயற்சி எடுக்கணுமே ஒழிய ஏதோ ஒரு சில இடத்துல நடக்கும் பிரச்சனை ஒட்டுமொத்தமாக அந்த முறையே தவறு என்பது வந்து இந்து மதத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதல். குறிப்பாக இந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் chandru அவர்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்தவர். அதனால வந்து கம்யூனிஸ்ட் வந்து இது ஒரு அரசியல் கட்சியாக தன்னைத்தானே கம்யூனிஸ்டாக நினைத்து கொண்டு எழுதிய ஒரு அறிக்கையாக நம்ம பார்க்க முடிகிறதே ஒழிய இது ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயங்களை சரியான வழியில் நடத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் கொண்டு வந்ததா தெரியல. இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள்ல போதைப் பொருள் விற்கிறாங்க, மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. நம்ம வந்து இந்த இந்த வன்முறை நடப்பதெல்லாம் கூட அதன் பின்னணியில் நிச்சயமாக போதை இருக்க வேண்டும். போதையில் இல்லாத ஒரு நபரால் இன்னொரு நபரை கொடுமையாக தாக்க முடியாது. கொலைவெறி தாக்குதல் நடத்துவது முடியவே முடியாது. ஸோ மாணவர் சமுதாயத்தை போதையிலிருந்து வெளியில் கொண்டு வருவது நான் மிக முக்கியமான முதல் பணியாக பார்க்கிறேன். அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருந்தால், அவர்கள் போதையில் இளம் வயதிலேயே செல்லாமல் இருந்தால் பல சாதி ரீதியான குற்றங்கள் குறைக்கப்படும், முழுமையாக நீக்கப்படலாம். ஸோ அதையெல்லாம் விட்டு விட்டு வந்து வேறு அடையாளத்தை தாக்குவது இது இந்து மதத்தின் அடையாளங்களை அழித்தொழிப்பதற்கான முயற்சியை ஒழிய இதன் பின்னால் வேறு எந்த நல்ல எண்ணமும் கிடையாது.
ஹிந்து மதத்தின் மீது அப்படிங்கிற மாதிரி நீங்க தொடர்ந்து சொல்லிட்டே வரீங்க. அப்ப அதுல வந்து என்ன மத அடையாளங்கள் ஹிஜாப் இது மாதிரி விஷயங்களும் அதுல இருக்குல்ல, சிலுவை இது மாதிரியான விஷயங்களும் அதுல இருக்குதானே? மத அடையாளங்களும் அப்படின்னு அதுல உள்ள வந்துடாதா தானா?
இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமா குறிப்பா ஒரு உதாரணத்தை எடுத்து நம்ம பேசுவோம். நெத்தியில பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆசிரியர்களும் வைக்கக்கூடாது, மாணவர்களும் மாணவிகளும் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. பொட்டு வைக்கிறது அது இந்தியர்களின் அடையாளம். இந்த பாரத தேசத்தில் பிறந்த ஒரு ஒருத்தரின் அடையாளம் வந்து பொட்டு வைப்பது. அது இன்னமும் கூட மாற்று மதத்தினரும் பொட்டு வச்சுக்கிறாங்க. அப்ப அதை ஏன் அதுல என்ன வித்தியாசம் வருது?
கண்டிப்பா.
நீங்க வந்து சாதி வேற்றுமையை ஒழிக்கிற நோக்கத்துல இறங்கி வேலையை தொடங்கிய நீதியரசர் அவர்கள் ஒரு மதத்தின் அடையாளங்களை அழிக்க வேண்டும் நோக்கத்துல போறதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் வந்து கடந்த ஆண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி பூஜையை வந்து கொண்டாடக்கூடாது, சரஸ்வதி கடவுள் படம் ஸ்கூல்ல வைக்கக்கூடாது, கல்லூரிகளை வைக்கக்கூடாது, அன்றெல்லாம் போராட்டம் நடத்தினார்கள். அப்ப அது காலங்காலமா அதனால வந்து கடவுள் நம்பிக்கை என்பது மனிதனை ஒன்றுபடுத்துவதற்காக வந்து கொண்டு வரப்பட்டது. மனிதனை வந்து அவன் வந்து கடவுள் நம்பிக்கை இருப்பவனால் பெரிய குற்றங்கள் செய்ய முடியாது. அப்ப அந்த நம்பிக்கையை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக தான் நம்ம பார்க்கிறோம்.
அவருடைய சொந்த மதத்தை பின்பற்றுறது அவருடைய விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டது. சொந்த மதத்தை பின்பற்றுறது அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டதுதான். அவங்க இந்த மதத்தை பின்பற்றலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு இடத்துலயுமே அவங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆனா அது மாணவர்களுக்கு உட்பட்டது மட்டுமா அப்படிங்கிறது கேள்வி வருது. மாணவர்கள் மட்டும் இவங்க வந்து மத சார்பின்மையா இருக்கணும் பள்ளியில அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நீதியரசரே எதுவும் தவறு செய்யற மாதிரி இல்லையா? அப்போ
இன்னும் நிறைய பரிந்துரை இருக்கு. பள்ளிகளில் உள்ள சாதிய பெயர்களை நீக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதே கேள்வி வந்து பள்ளிகளில் உள்ள கடவுள் பெயரை நீக்குங்க.
ஆமா.
பள்ளிகளில் உள்ள பல சிறுபான்மை அமைப்புகள் நடத்துற பள்ளிகள்ல அதன் பெயரை நீக்கி விட்டு சும்மா பள்ளி ஊர் பேர் வேணா வச்சுக்கோங்க, அந்த மாதிரி எல்லாம் ஏன் சொல்லல? இது வந்து நமக்கு இந்த chandru அறிக்கையை பொறுத்தவரை அது
ஆனா கள்ளர் ஆதி திராவிடர் பள்ளி பேரெல்லாம் நீக்க சொல்லியிருக்காரு.
அது அது இருக்க வேண்டிய சரியான இடம் குப்பை தொட்டி மட்டுமே. இந்த அறிக்கை முழுக்க முழுக்க ஒரு மதத்தை வந்து மதத்தின் மீது அவருக்கு தனிப்பட்ட வகையில் உள்ள வெறுப்பின் அடிப்படையில் அந்த மத அடையாளம் அடைப்பதற்கான திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி. ஆதிதிராவிடர் பள்ளி பெயரை நீக்கணும்னு சொல்றாங்க. அது அது நல்ல அந்த ஒரு பரிந்துரை நல்ல பரிந்துரை தான். அதே போல வந்து நம்ம அந்த ஒரு பரிந்துரைக்கு அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அறிக்கையில் உள்ள கருத்துக்களில் வெறும் 2-3% தவிர 97% நிராகரிக்கப்பட வேண்டிய கருத்து. அது நடைமுறைக்கு செயல்படுத்த முடியாத கருத்து. மக்களை வந்து நம்ம வந்து நம்பிக்கையை, மத நம்பிக்கையை வந்து சீரழிக்க வேண்டும் முயற்சியில கொண்டு வரப்பட்ட அறிக்கையை தான் நம்ம பார்க்கிறோம்.
நீ நடக்கக்கூடிய தமிழக அரசியல் சுத்தி நடக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையும் நம்மளுடைய நேர்களுடைய பகிர்ந்தே ரொம்பவே நன்றி சார்.
நன்றி பிரபா.